வணக்கம். மரக்கறி சாப்பாடு நாலஞ்சு கறியோட நான் எப்படி சமைச்சேனான்றதை செய்து காட்டியிருக்கிறேன். ஒரு கப் மைசூர் பருப்பு எடுத்திருக்கிறேன். மைசூர் பருப்பை 2-3 தடவைகள் நல்லா கழுவி எடுத்துட்டு பருப்பு அவிகிறதுக்கு அளவாக தண்ணி சேர்த்து அவிய விட்டு கொள்கிறேன். மற்ற அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்கி கொள்கிறேன். மோர் குழம்பு செய்கிறதுக்கு 250 கிராம் வெண்டிக்காயை முழுசாக கழுவி எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி வெண்டிக்காயை இவ்வாறு பொரிச்செடுத்துக்கொள்கிறேன். வெண்டிக்காய் எல்லாமே பொரிச்செடுத்தாச்சுது. மற்ற அடுப்பில் பருப்பும் அவிஞ்சிட்டுது. உள்ளி, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நன்றாக கலந்து இதில் சேர்த்துருக்கிற அந்த உள்ளி எல்லாம் நல்லா அவியும் வரைக்கும் விடுறேன். இப்போ வெண்டிக்காய் பொரித்த அதே எண்ணெயில் 500 கிராம் கருணக்கிழங்கை சின்னதாக வெட்டி பொரிச்செடுத்துக்கொள்கிறேன். கருணக்கிழங்கு பொரிக்கிற அந்த நேரத்தில் பருப்புக்கு தேங்காய் பால் தேவை. அதுக்கு 2.5 மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்து மெல்லிய சூடான தண்ணி சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். பருப்பில் சேர்த்த உள்ளி எல்லாமே நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இப்போ பருப்பு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு தாளிக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்கின பிறகு அரை தேக்கரண்டி கடுகு, 2 தேக்கரண்டி சின்ன சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் சின்னதாக வெட்டின வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு தேவையான அளவு கருவேப்பிள்ளை, 3 செத்தல் மிளகாயை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். சின்ன சீரகம், மிளகு, உள்ளி இடித்து அவியல் கறியாகவும் பருப்பு கறி செய்யலாம். அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் பருப்போடு சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மிளகுத்தூள். மிளகு நான் உடனே இடித்து சேர்த்துருக்கிறேன். இவ்வாறு உடனே இடித்து சேர்த்தீங்களா நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நன்றாக கலந்து கொள்கிறேன். இப்போ பருப்பு கறி தயாராகிட்டுது. கருணக்கிழங்கு எல்லாமே இப்போ பொரிச்செடுத்துட்டேன். இனி மோர் குழம்பு செய்கிறதுக்கு 5 பச்சை மிளகாய், 5 பல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், அரை தேக்கரண்டி மிளகு, தேங்காய் சொட்டு இதில் நான் 80 கிராம் எடுத்திருக்கிறேன். தேங்காய் சொட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இவ்வாறு நன்றாக பட்டு அரைத்தெடுக்க வேணும். கட்டியான தயிர் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக அடித்தெடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு மோர் குழம்புக்கு எவ்வளவு தடிப்பாக வேணுமோ அதுக்கேற்றவாறு நீங்கள் தண்ணீர் சேர்த்து கொள்ளலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாக்கியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். வெந்தயம் பொரிப்பட்டு வந்ததும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். 3 செத்தல் மிளகாயை கழுவி இதோட சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கறிக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் முழுசாக சேர்த்து சமைச்சிங்களா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நன்றாக பொரிப்பட்டு வந்த பிறகு அரைத்து வச்சிருக்கிற இந்த கலவையை சேர்த்துக்கொள்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை நல்லா குறைவாக விட்டு 2 அல்லது 3 நிமிடம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இதில் சேர்த்த பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு பொரித்து வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு அடித்து வச்சிருக்கிற இந்த மோரையும் சேர்த்து நன்றாக கலந்து கொதிக்கும் வரைக்கும் விட வேணும். இந்த மோர் சேர்த்த பிறகு நிறைய நேரம் அடுப்பில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. ஓரளவு கொதித்து வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்களாண்டா மோர் குழம்பு தயாராயிரும். இப்போ மோர் குழம்பு தயாராகிட்டுது. கருணக்கிழங்கு கறி செய்கிறதுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவு பழப்புளி எடுத்து புளிக்கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். கறிக்கு தேங்காய் பாலும் தேவை. 2.5 மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர், மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறோம். எண்ணெய் சூடாகினதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து நன்றாக பொரிஞ்ச பிறகு 5 பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, 5 பேல் உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் பொன்னிறமாக வந்த பிறகு 2 தக்காளி பழத்தை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இதோட தேவையான அளவு குழம்புத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நன்றாக கலந்து ஒரு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைவாக விட்டு இவ்வாறு வதக்கி எடுக்க வேணும். இவ்வாறு வதக்கி எடுத்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கொள்ளலாம். புளித்தண்ணியை சேர்த்து நன்றாக கலந்த பிறகு பொரித்து வச்சிருக்கிற கருணக்கிழங்கை சேர்த்து நன்றாக கிளறி மூடி போட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் அவிய விட வேணும். இந்த கறி நான் கொஞ்சம் பிரட்டல் கறியாகவே செய்திருக்கிறேன். மச்சம் சாப்பிட்ற நீங்கள் இதோட இறால் சேர்த்து சமைச்சிங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ கருணக்கிழங்கு கறி தயாராகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கொள்கிறேன். மற்ற அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்கி அதில் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டு வந்தோன்னே ஒரு வெங்காயம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் பொரிஞ்சு வந்ததும் 5 பச்சை மிளகாய், 3 பேல் உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் பொரிய விட்ட பிறகு 2 தக்காளி பழம் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். தக்காளி பழம் இவ்வாறு வதங்கி வந்த பிறகு சின்னதாக வெட்டிய பாகற்காய் 500 கிராம் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, வெட்டுத்தூள் தேவையான அளவு, மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு அரை பதத்துக்கு அவிய விட்டுக்கொள்கிறேன். இடைக்கிட இவ்வாறு ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து விட்டு அவிய விட வேணும். இப்போ அரை பதத்துக்கு அவிஞ்சு வந்துட்டுது. அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து 2 நிமிடம் பொரிய விட்டு கொள்கிறேன். 2 நிமிடம் பொரிய விட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 அல்லது 3 நிமிடம் ஆறின பிறகு தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இப்போ பாகற்காய் கறி தயாராகிட்டுது. மரக்கறி சாப்பாட்டுக்கு அப்பளம் மிளகாயை பொரிச்செடுத்து கொள்கிறேன். அப்பளத்தை பொரித்த பிறகு மிளகாயை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைவாக விட்டு மெல்லிய சூட்டில் இந்த மிளகாயை பொரிச்செடுத்துக்கொள்கிறேன். மிளகாய் கருகி போயிட்டுண்டா சாப்பிட இயலாது. மிளகாயை பொரித்த பிறகு 2 கேரட்டை தோலை சீவிட்டு இவ்வாறு துருவி எடுத்துக்கொள்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு பெல் உள்ளியை சின்னதாக வெட்டி கொள்கிறேன். இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தீங்களாண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் சின்னதாக வெட்டி கொள்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மிளகுத்தூள். மிளகுத்தூள் உடனே இடித்து சேர்த்தீங்களா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். 1/3 பங்கு தேங்காய்ப்பூ, தேவையான அளவு உப்பு, தேசி புளி தேவையான அளவு சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இப்போ கேரட் சம்பல் தயாராகிட்டது. இன்றைக்கு நான் குத்தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.